இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு அதிரடியான எச்சரிக்கையான ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சு பயன்பெறுங்க. தற்போது ஆறாவது மாதமான ஜூன் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான மாதம்னா அது இந்த ஜூன் மாதத்தை சொல்லலாம். ஏன்னா இந்த ஜூன் மாதத்தில் நிறைய சம்பவங்களானது நடக்க போகுது. அதில் இப்போ இந்த ஜூன் மாதம் பிறந்து கரெக்டாக ஜூன் 7ஆம் தேதி வர அன்னைக்கு அதிரடியான சம்பவமானது நடக்க போகுது. இந்த சம்பவம் நடக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் விதியானது மாறப்போகுது. அப்படி மாறக்கூடிய விதியினால அந்தந்த ராசிக்காரங்களுக்கு என்ன நடக்குங்கிறத தெளிவாக ஜோதிடர்கள் கணிச்சு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி கணிச்சதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் ரிஷபராசிக்கு கணிக்கப்பட்டதை சொல்ல போகிறேன். ரிஷபராசியில் பிறந்தவங்க உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான கணிப்பு இருக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது உங்கள் லைஃப்பில் என்ன நடக்குங்கிறது கணிக்கப்பட்டிருக்கோ அதை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா அப்ஸ் அண்ட் டவுன்ஸுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலன் கிடைக்கும். நவக்கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் சொல்லவே தேவையில்ல, தொட்டது எல்லாமே தொடங்காமல் போகும். ஸோ இந்த மாதிரி நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லாத்துக்குமே மெயின் காரணமே கிரகங்கள் தான். நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. எப்பயுமே நம்மளால் எல்லா நாளுமே ஒரே மாதிரி சந்தோஷமாக இருக்க முடியாது. சில நாள் சந்தோஷம், சில நாள் ஏதோ நம்மளை அறியாமையே வருத்தம் இருக்கும். நம்மளை அறியாமையே சில தவறுகள்லாம் வந்து நடக்கும். தெரிஞ்சே கூட தவறுகள் நடக்கும். அதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் கிரகங்கள் தான். ஸோ நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. அப்படி இப்போ கிரகங்கள் இரண்டு வந்து பயங்கரமாக சேரப்போகுது. இதனால் எல்லா ராசிக்காரங்களுமே கவனமாக இருக்கணுங்கிற மாதிரி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. அதில் ரிஷப ராசிக்காரங்க எப்படி எச்சரிக்கையாக இருக்கணுங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு கிரக சேர்க்கைன்னு சொன்னால அது என்ன கிரக சேர்க்கை அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கலாம் வாங்க. செவ்வாயும் கேதும் தான் வந்து சேர போகிறாங்க. இந்த இரு கிரகங்கள் சேர்றதுனால ஒரு உருவாகக்கூடிய யோகம் அழிவு யோகமாக வந்திருக்கு. இந்த யோகத்தினால ஜூன் 7 முதல் உங்கள் ராசிக்காரங்க கவனமாக இருக்கணும் என்பது பயங்கர எச்சரிக்கையாக விடுக்கப்பட்டிருக்கு. அதை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஆக்சுவலி ஜோதிடத்தின்படி கிரகங்கள் ஒவ்வொன்றுமே அவ்வப்போது ராசியை மாற்றி சுப மற்றும் அசுப யோகங்களை உருவாக்கி நம்மளுடைய வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்தும். இப்படி ஒவ்வொரு மாதமும் பலவிதமான யோகங்கள் உருவாகி வருவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஜூன் மாதத்தில் பல யோகங்கள் உருவாகுது. அதில் ஒன்று ஜூன் 7ஆம் தேதி அன்னைக்கு அழிவு கிரகமான யோகமாக உருவாகுது. இந்த யோகமானது செவ்வாய் மற்றும் கேதுவின் சேர்க்கையால் உருவாகிறது. கிரகங்களுடைய தளபதி செவ்வாய் வந்து ஜூன் 7ஆம் தேதி சூரிய பகவானின் சிம்ம ராசிக்குள்ள நுழைய போறாரு. இந்த சிம்ம ராசியில ஏற்கனவே நிழல் கிரகமான கேது பயணித்து வராரு. இதனால செவ்வாய் மற்றும் கேதுவுடைய சேர்க்கை சிம்ம ராசியில கரெக்டாக ஜூன் 7ஆம் தேதி நிகழ்கிறது.
இந்த சேர்க்கையானது சுமார் 52 நாட்கள் நீடித்திருக்கும். இந்த கிரகங்களுடைய சேர்க்கையினால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் மோசமான யோகமானது உருவாகுது. இந்த யோகத்தின் தாக்கம் உங்கள் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் தெரிந்தும் தெரியாமலும் நிறைய மாற்றத்தை கொடுக்க போகுது. இந்த யோகத்தால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். முக்கியமாக பண விஷயத்தில், ஆரோக்கிய விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இப்போது இந்த செவ்வாய் கேது சேர்க்கையால் உருவாகக்கூடிய இந்த யோகத்தினால உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்பவே ஷேர் பண்ணுறேன். உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு ஏற்ப எப்படி கவனமாக இருக்கணும், என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ரிஷப ராசிக்காரங்க கார்த்திகை 2, 3, 4 பாதம், அதுக்கப்புறம் ரோஹிணி, அதுக்கப்புறம் மிருகசீரிடம் 1, 2 பாதம். இதில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ ரிஷபராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன மாதிரி இந்த கிரக சேர்க்கையினால் கிரகநிலைகள் அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். கிரகநிலைகள் அமைஞ்சதை வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ராசியில் சூரியன் புதன், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு, தகிரிய வீரியஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய், சுகஸ்தானத்தில் கேது, தொழில் ஸ்தானத்தில் சனி ராகு, அயனசயன போகஸ்தானத்தில் சுக்கிரன். இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைந்து வள வரப்போகுது. இந்த கிரக சேர்க்கையின் போது கிரகநிலைகள் இப்படி அமைந்திருக்குது. இதனை தொட்டு தான் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு பலன்கள் வந்து சொல்ல போகிறேன். உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு ரிஷப ராசிக்காரங்க கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்கிறேன். இதில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரக சேர்க்கையினால் ஜூன் 7ஆம் தேதிக்கு பிறகு என்ன நடக்கும்னா, இந்த கணவன் மனைவிக்கிடையே நெருக்கமானது அதிகரிக்கும். குடும்பத்தில் ஒரு விதமான குதூகலமானது உண்டாகும். வாகனம் வாங்கிறது அல்லது புதுப்பிக்கிறது இந்த மாதிரியான பணியில் ஈடுபட்டிங்கன்னா காரியம் சக்ஸஸ் ஆகும். பயணம் செய்கிறதன் மூலிமா சாதகமான பலன் கிடைக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் உங்களுக்கு தடையே இல்லாமல் நடைபெறும். அதே போல் மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் காண அதிக முயற்சிகள் வந்து செய்து பாடங்களை வந்து படிக்க வேண்டியது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வாகனங்களில் செல்லும்போது கவனமாக இருக்கணும். அதே போல் அரசியல்வாதிகளாக இருந்தீங்கன்னா உங்கள் சார்ந்துள்ள கட்சியின் தொண்டர்களுக்கு, நெருங்கியவர்களுக்கு மிகப்பெரிய உதவிகளை செய்து பாராட்டுக்களை பெறுவீங்க. மேலிடத்திலிருந்து உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வந்து சேரும். இதெல்லாம் ஒரு ப்ளஸ்ஸான விஷயம் என்று சொல்லலாம். அப்புறம் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு படிப்படியான வளர்ச்சியை காண்பீங்க. வருமானம் நன்றாக இருப்பதால் ரசிகர்களுக்காக செலவு செய்யணும். சக கலைஞர்களால் நன்மை அடைவீங்க. புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வாகனங்கள் வாங்கலாம். ஸோ கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். எதற்கேற்ப நடந்துக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்குங்க. நெக்ஸ்ட் ரோஹிணியில் பிறந்த ரிஷப ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த இரு கிரகங்கள் சேர்க்கையினால் ஜூன் 7ஆம் தேதிக்கு பிறகு என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு வார்த்தைகளுக்கு மதிப்பானது கூட போதுங்க. தொலைதூர தாள்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல தாள்களாக வருங்க. எதிர்பார்த்த பணம் வர வாய்ப்பு அதிகமாக இருக்குது. திறமையானது உங்களுக்கு அதிகரிக்கும். உங்களுடைய செயல்களுக்கு பாராட்டானது கிடைக்கும். மனதில் ஒரு வகையான தைரியம் கூடும். ஸோ தைரியம் கூடும்போது அந்த தைரியத்துக்கேற்ப செயல்படுவது நல்லது. குடும்பத்தில் மனநிறைவுங்கிறது ஏற்படும். எல்லா வகையிலையும் உங்களுக்கு மனநிறைவு நடக்கும். வாழ்க்கை துணையால் நன்மை உண்டாகும். குழந்தைகளுக்காக பாடுபடுவீங்க. விருந்தினருடைய வருகையானது வீட்டில் இருக்கும். உறவினர் நண்பர்களோடு திடீர் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். அதனால் அவங்க விஷயத்தில் நிதானம் தேவை. குழந்தைகளை வெளிநாடு சென்று படிக்க வைக்கக்கூடிய முயற்சி செய்யலாம். வெற்றி தரும். பெண்களுக்கு கூட உணர்ச்சி வசப்படாமல் எதையும் சிந்தித்து செயல்படுவது இந்த டைம் நன்மை தரும். ஸோ கடின முயற்சிகள் பேர்லேயே காரியங்கள் வெற்றி பெறும். அதனால் கடின முயற்சி மட்டும் செய்யணும். ரோஹிணியில் பிறந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த ஜூன் 7ஆம் தேதியிலிருந்து 52 நாட்கள் இதுதான் நடக்கும். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அப்புறம் ஃபைனலாக மிருகசீரிடம் 1, 2 பாதங்களில் பிறந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு ஜூன் 7ஆம் தேதி இந்த கிரக சேர்க்கையினால் என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. இந்த சேர்க்கையால் செல்வ சேர்க்கை உண்டாகும். எந்த ஒரு வேலையும் மன திருப்தியோடு செய்வீங்க. புத்தி சாதுரியமும் வாக்குமன்மையும் உங்களுக்கு அதிகரிக்கும். முக்கிய நபர்களுடைய அறிமுகமானது கிடைக்கும். பணவரவு நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பாக அலைச்சல் உண்டாகலாம். பணியாளர்கள் உங்களுடைய செயல்கள் உங்களுக்கு கோபத்தை தூண்டும்படியாக இருக்கலாம். எனவே கவனமாக இருப்பது நல்லது. லாபம் அப்போதான் அதிகரிக்கும். எதிர்பார்த்த பண உதவி கூட அப்போதான் உங்களுக்கு கிடைக்கும். தொழிலில் இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் இருக்கணும் என்பது குறிப்பிடப்படுது. அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு கூடுதல் பணி சுமை காரணமாக அதிக நேரம் வேலை பார்க்க வேண்டியது இருக்குது. நெருப்பு ஆயுதங்களை பயன்படுத்தும் போது கவனமாக இருப்பது நல்லது. ஆக்சுவலி திறமையாக எந்த ஒரு காரியத்தையும் செய்தீங்கன்னா பாராட்டு, மதிப்பு, மரியாதை பெற முடியும். நீங்கள் நேரத்தின் மதிப்பை அறிந்தவர்களாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் திட்டமிட்டு செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றி பெறும். உணர்ச்சி வசப்படாமல் நிதானமாக எதையும் செய்வது நல்லது. எதிலும் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. அதிக முயற்சி செய்ய வேண்டியது இருக்குது. பயணங்கள் ஏற்படலாம். அனைத்து தடைகளும் உங்களுக்கு அகலும். ஸோ மிருகசீரிடத்தில் பிறந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு கிரக சேர்க்கையால் இந்த மாதிரி தான் நடக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆக மொத்தம் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன நடக்குங்கிறத சொல்லிட்டேன். சொன்னதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த கிரக சேர்க்கையால் பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படாமல் இருக்க நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் ஒன்று இருக்குது. அது என்னென்னா, வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமியை தீபமேற்றி வணங்கி வரணும். இதை நீங்கள் செய்தீங்கன்னா பொருளாதார சிக்கல்கள் தீரும், பணவரவு கூடும், மனமகிழ்ச்சி உண்டாகும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் மறக்காமல் செய்து பயன்பெறுங்க.
ஸோ அவ்வளோதாங்க, இதுதான் உங்களுக்கான தாள்கள். ஸோ உங்களுக்கான தாள்களை முழுசாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை நீங்கள் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து தெரிஞ்சு பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அப்டேட்டான தாள்கள் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். நெக்ஸ்ட்டு மிதுன ராசிக்காரங்களுக்கு என்ன தாள்களுங்கிறதோடு மீண்டும் வந்து புதிய வீடியோட சந்திக்கிறேன். நன்றி.